Israel Iran இடையே போர் நடந்து வருகிறது. இதில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு புதிய குடைச்சலை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. Israel Iran இடையே கடுமையான மோதல் நடந்து வருகிறது. Iran அணு ஆயுதம் தயாரிக்க Israel அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் 12ஆம் தேதி Iran மீது Israel தாக்கியது. பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கியது. இதனால் இரண்டு நாடுகளிடையே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னமும் அமெரிக்கா நுழையவில்லை. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு எதிராகவும் கருத்து மட்டும் தெரிவித்து வருகிறார்கள். Iran தாக்குதலை கைவிட்டுவிட்டு இஸ்ரேலிடம் சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி மறுப்பு தெரிவித்துள்ளார். Iran ஒருபோதும் சரணடையாது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்தால் அந்த நாட்டின் விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனால் ட்ரம்ப் கோபமாகி இருக்கிறார். அதோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் விமானங்கள், போர் கப்பல்களை ட்ரம்ப் குவித்துக் கொண்டிருக்கிறார். அதோடு எப்போது வேண்டுமானாலும் ஈரானை அமெரிக்கா தாக்கலாம் என்ற ஒரு நிலை அங்கு நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவோம் என்று லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைக்கு ஏற்கனவே ஹிஸ்புல்லா எதிர்ப்பு தெரிவித்தது. இஸ்ரேலும் லெபனானும் அண்டை நாடுகள். இதனையடுத்து Israel மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். அதன் பிறகு Israel நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா உள்பட பலரும் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இஸ்ரேலை சீண்டாமல் ஹிஸ்புல்லா அமைதி காத்தது. தற்போது ஈரானுக்கு அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஷெய்க் நயீம் காசிம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், Iran யாருக்கும் சிறிது கூட ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு யாருக்கும் எதிரானது இல்லை. வெளிநாட்டு உதவி, பயிற்சியின்றி சொந்த திறமையை நம்பி Iran தனது பிராந்தியத்தின் முன்னேற்றத்திற்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு என்பது உலக நாடுகளுக்கு எதிரானது கிடையாது. ஆனால் உலக நாடுகளோ ஈரானின் நம்பிக்கை, அறிவு மற்றும் சுதந்திரம் உள்ளிட்டவற்றுக்கு எதிரானதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா இந்த பிராந்தியத்தில் பதற்றத்தை எப்போதும் வைத்துக் கொண்டிருக்க நினைக்கிறது. அதேபோல உலகத்தை நெருக்கடியில் தள்ள அமெரிக்கா விரும்புகிறது. ஆனால் அமெரிக்கா அந்த முயற்சியில் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு ஈரானுடன் நிற்க முழு உரிமை உண்டு. நாங்கள் எங்களது சுதந்திரம், எங்களின் நிலத்தின் விடுதலை உள்ளிட்டவற்றுடன் சுதந்திரமாக நிற்கிறோம். அனைத்து மக்களும் Iran உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இவ்வாறு கூறியிருக்கிறார் ஹிஸ்புல்லா தலைவர். இதற்கிடையேதான் அமெரிக்காவுக்கான துருக்கியின் தூதரான தாமஸ் பாராக் ஹிஸ்புல்லாவுக்கு கடும் வார்னிங் கொடுத்திருக்கிறார். அவர் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கு சென்றார். அங்கு லெபனான் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் நபி பெரியை சந்தித்து பேசினார்.
அதன் பிறகு தாமஸ் பராக், Israel Iran மோதலில் ஹிஸ்புல்லா இணையக்கூடாது, ஹிஸ்புல்லா போருக்குள் நுழைவது மோசமான முடிவாக இருக்கும், இதை நான் டொனால்ட் ட்ரம்ப் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியிருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.